இந்த நாத்தம் பிடிச்ச அயோக்கிய நாயை எதால் அடிக்கிறது? நாகரிகமான முறையில தான் பதிவு போடணும்னு நினைக்கிறேன், கருத்துக்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனா சில தற்குறி நாய்களால இந்த மாதிரி பதிவுகளை போட வேண்டியிருக்கு. ஏன்னா மக்கள் இதை தெரிஞ்சுக்கணும்ல. என்னோட சகோதரிகள் என்ன மன்னிக்கணும்.
தவெக தற்கொலையோட மொழியிலேயே நம்ம பேசுறோம்னா அந்த நாய்களுக்கு புரியும்.
சீமான் இந்த மாதிரி தளபதி எப்படி பேசவே கூடாது. ஏடா கூடமா பேசினா நம்ம வாங்கிட்டு தான் விடுவோம். அவன் சாவ போறான், கூட சேர்த்து செத்துருவான், அவ்வளவுதான். ஏங்க இது மாதிரி கூட்டத்தை கூட்டு கொடுப்பாங்க, காசு கொடுக்காம போய் மரத்தை கட்டி முடிச்சு அழுறாங்க. அவனா பொட்டாங்க. அவன் நேரம் இவ்வளவு பேர் இங்க நிக்கிறோம்ல, இங்க வந்து பேச சொல்லுங்க.
அப்படியா? நீ என்ன பண்ண தம்பி, உங்க அம்மா, உன் அக்கா, உன் தங்கச்சி இப்படி யாரா இருந்தா நேரா சீமான்ட்ட கூட்டிட்டு போய் விடு. இன்னும் தாண்டி உனக்கு ஏதாவது டவுட் இருந்தா ஆஹ் பரிசோதனைக்கு அனுப்பு.
இந்த தம்பி மேல தப்பு, நாங்க ஒத்துக்கிறோம். தவறான வார்த்தையை பயன்படுத்தினான். அவன் சின்ன பையன். நீ நீ அந்த வார்த்தையை பேசலாமா? அம்மாவையும் அக்கா தங்கச்சிங்களும் கொண்டு போய் சீமான்ட்ட விடணுமா? இந்த பொறுக்கி நாயை எதால் அடிக்கிறது? தரங்கட்ட பேச்சு. இவனுங்க ஆம்பளையா பொட்டையான்னு பாக்குறதுக்கு இங்க பெண்கள் இருக்காங்க. பெண் சமுதாயம் அதுக்கு தான் இருக்கா? பெண்களை எவ்வளவு தரக்குறைவா பேசுறானுங்க. ஆல்ரெடி உங்க நொன்ன விஜயலட்சுமின்றவங்க வாழ்க்கையை நாசம் பண்ணி உட்கார வச்சுட்டான். அப்ப இவன் அப்படிதான் அனுப்புறானா? எவ்வளவு தரங்கட்ட பேச்சு. இந்த தற்கொலை கூட்டத்துக்கிட்ட நாடு மாட்டுச்சுன்னா என்ன ஆகும்? இவனை பத்தி இன்னும் அடுத்தடுத்து பதிவுகள் போடுறேன், மறக்காம பாருங்க.